Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமைங்க. நாளை நாள் மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நாளை நாள் ஏதோ ஒரு சிறப்பு இருக்குன்னு. நாளை நாள் பொதுவாகவே மங்களகரமான நாளாக கருதப்படும். இந்த மங்களகரமானதுக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக நாளை நாள் ஒரு ஸ்பெஷலான நாளாக வந்திருக்கு. நாளை நாள் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பிரதோஷங்க. இந்த பிரதோஷம் சுக்கரவாரத்தில் வர்றதுனால சுக்கிரனுடைய ஆதிக்கமும் நிறைந்து இருக்கும். ஸோ நாளை ஒரே நாளில் பல சிறப்புகள் வந்து இருக்குது. நாளைய இந்த சிறப்பான நாளில் நாம் என்ன தெய்வ வழிபாடு செய்யணும்னா சிவன் பெருமான் வழிபாடு தான் செய்யணும். சிவபெருமான் வழிபாடு எப்படி செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளை நாள் பிரதோஷ வழிபாடு மறக்காமல் செய்யுங்க, சிவனுடைய அருளை பெறுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நாளைய இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் தொழில் சார்ந்த பயணங்களில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நாளை நாள் தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் செய்யலாம். தொழிலில் புதிய விரிவாக்கம் செய்கிறது, தொழிலில் நாளை நாள் ஆலோசனை கூட்டம் நடத்துறது, தொழிலை விரிவுபடுத்துறதுவதற்கு நாளை நாள் முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் செய்யலாம். தொழில் சார்ந்த எந்த விஷயங்கள் நாளை நாள் செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தொழில் சார்ந்த பயணங்களில் உங்கள் எதிர்பார்ப்பும் நிறைவேறும், தொழில் சார்ந்த உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். நாளை நாள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான நாளாக தொழிலுக்கு அமையும். மனதில் கூட இறை சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். அந்த இறை சார்ந்த சிந்தனை அதிகரிக்கிறது நல்லதுதான். இறை சார்ந்து எந்த ஒரு சிந்தனை இருந்தாலும் அந்த சிந்தனைக்கேற்ப நாம் செயல்படும் போது தெய்வீக மனம் நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைபு நம்மளுடைய எல்லா இதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகளுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். ஸோ வெற்றியோ தோல்வியோ அதில் நாளை நாள் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எழுத்து துறைகளில் கூட நாளை நாள் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சாதகமான சூழல் உண்டாகும். ஸோ எழுத்து துறைகளில் நாளை நாள் எதுவுமே வந்து நீங்கள் பண்ணாமல் இருக்கக்கூடாது. எல்லா புது முயற்சிகளும் பண்ணணும். ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு அந்த துறையில் சாதகமான சூழல் உண்டாகும். வருமான வாய்ப்புகள் பற்றிய எண்ணங்கள் கூட நாளை நாள் அதிகரிக்கும். அந்த அதிகரிக்கக்கூடிய இதற்கேற்ப செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் உங்கள் வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். மனை தொடர்பான பணிகளில் கூட நாளை நாள் ஈடுபடும் போது பொறுமையோடு செயல்படணும். மனை வாங்கிறது விற்கிறதுல அவசரப்படக்கூடாது. உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் நாளை நாள் உண்டாகும். நாளை நாள் அமைதியோடு எல்லாத்தையுமே நீங்கள் கடந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஸோ நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக உங்களுக்கு நாளை நாள் என்ன நிறம், என்ன எண், என்ன திசை அப்படிங்கிற அதிர்ஷ்டத்தை வந்து சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பார்க்கும்போது அடநீல நிறமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 4 குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது வடக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் என்று நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உண்டாகும். இப்படி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் தனுசு ராசிக்கு என்னங்கிறத இப்போ தெளிவாக பார்த்துட்டோம். அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீதம் இருக்கக்கூடிய 11 ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. விடாப்படியாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். வர்த்தக தொடர்பான பணிகள் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். எதில் விவேகத்தோடு செயல்படணும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல லாபம் மேம்படும். ஸோ வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. மனதளவில் திருப்தி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். சகோதரர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிர்பார்த்த தனவரவு சாதகமாகும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணம் மேம்படும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். நாளை நாள் நட்பு நிறைந்த நாளுங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி.
திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். குழந்தைகள் ஆரோக்கியம் மேம்படும். அமைதியான நடவடிக்கைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். கடினமான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். வேலையாட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். ஸோ பணிவோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் வேண்டும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதில் சூழல்ல இருந்து செயல்படணும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் திருப்தி ஏற்படும். பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஸோ நாளை நாள் பெருமை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. மனதில் புதிய வேலை நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். எதிலும் பொறுமையோடு செயல்படுறது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. விளையாட்டு தொடர்பான விஷயங்களை சில நுட்பங்கள் அறியணும். ஸோ நாளை நாள் சாந்தத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமையை கையாளணும். வெளியூர் தொடர்பான கல்வி வாய்ப்பு சாதகமாகும். எதிர்பாராத தனவரவுகள் பொருளாதாரம் மேம்படும். வியாபாரத்தில் சற்று விழிப்புணர்வோடு செயல்படணும். மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்ளணும். ஸோ நாளை நாள் இன்பம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். கல்வியில இருந்து வந்த குழப்பம் விலகும். சமூக தொடர்பான பணிகளில் மதிப்பு மேம்படும். மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து செயல்படணும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் வகையில் ஆதரவு மேம்படும். நாளை நாள் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். முதலீடு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். பயணங்கள் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அரசு வழியில இருந்து வந்த தாமத விலகும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். ஸோ தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததான் மகர ராசி. நிதானமான செயல்களால் மண்மதிப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபாரத்தில் மாற்றமான தருணம் உண்டாகும். எதிர்பாராத சில தனவரவு கிடைக்கும். எதிர்கால சார்ந்த எண்ணங்களால் குழப்பம் உண்டாகும். முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களை ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். தவறிய சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடன் இருப்பவர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். பலமற்ற பலவீனங்கள் பொருந்து செயல்படணும். ஸோ அசதிகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன பயணத்தில் விவேகம் வேண்டும். மனதில் ஆரோக்கிய பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. கால்நடை தொடர்பான பணிகளை ஆர்வம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் பயங்கள் எல்லாமே விலகி அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப அவங்களும் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.